நீங்கள் என் சாட்சிகள், வாழ்வினில் காட்டுங்கள். நீங்கள் என் சாட்சிகள், உலகினை வெல்லுங்கள். அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும்,
தேடுங்கள் கிடைக்கும் என்று, தேடுங்கள் கிடைக்கும் என்று நம்பிக்கை உண்டாகும் நல்வாழ்வை கொடுத்திட
நீங்கள் சாட்சிகள்,
வாழ்வினில் காட்டுங்கள். நீங்கள் என் சாட்சிகள், உலகினை வெல்லுங்கள்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஆண்டவர் தோற்றுவித்த வெற்றியினால் இதுவே இன்று அக்களிப்போம், அகமகிழ்வோம். அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. புனித யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அக்காலத்தில் மரியா கல்லறைக்கு வெளியே நின்று அழுது கொண்டிருந்தார். அழுது கொண்டே கல்லறைக்குள் குனிந்து பார்த்தார். அங்கே வெண்ணாடை அணிந்து இரு வானதூதரை அவர் கண்டார். இயேசுவின் உடலை வைத்திருந்த இடத்தில் ஒருவர் தலைமாட்டிலும் மற்றவர் கால் மாட்டிலுமாக அவர்கள் அமர்ந்திருந்தார்கள். அவர்கள் மரியாவிடம், அம்மா, ஏன் அழுகிறீர் என்று கேட்டார்கள். அவர் அவர்களிடம், என் ஆண்டவரை எடுத்துக்கொண்டு போய்விட்டனர், அவரை எங்கே வைத்தனரோ எனக்கு தெரியவில்லை என்றார். இப்படி சொல்லிவிட்டு அவர் திரும்பி பார்த்தபோது இயேசு நிற்பதை கண்டார். ஆனால் அங்கு நிற்பவர் இயேசு என்று அவர் அறிந்து கொள்ளவில்லை. இயேசு அவரிடம், அம்மா, ஏன் அழுகிறாய்? யாரை தேடுகிறாய் என்று கேட்டார். மரியா அவரை தோட்டக்காரர் என்று நினைத்து அவரிடம், ஐயா, நீர் அவரை தூக்கி கொண்டு போயிருந்தால் எங்கே வைத்தீர் எனச் சொல்லும், நான் அவரை எடுத்துச் செல்வேன் என்றார். இயேசு அவரிடம், மரியா என்றார். மரியா திரும்பி பார்த்து ரபூனி என்றார். இந்த எபிரேய சொல்லுக்கு போதகரே என்பது பொருள்.
இயேசு அவரிடம், என்னை இப்படி பற்றி கொள்ளாதே, நான் என் தந்தையிடம் இன்னும் செல்லவில்லை. நீ என் சகோதரரிடம் சென்று அவரிடம் என் தந்தையும் உங்கள் தந்தையும் என் கடவுளும் உங்கள் கடவுளும் ஆனவரிடம் செல்ல இருக்கிறேன் எனச் சொல் என்றார். மக்தலா மரியாம் சீடரிடம் சென்று, நான் ஆண்டவரை கண்டேன் என்றார். தம்மிடம் இயேசு கூறியவற்றையும் அவரிடம் சொன்னார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
I have seen the Lord. நான் ஆண்டவரை கண்டேன். இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, கண்டேன் என் கண்குளிர, கர்த்தரை நான் கண்டேன் என் கண்குளிர என்ற ஒரு அருமையான பழைய பாடல். இந்த கிறிஸ்துவை கண்டதும் அந்த தமிழ் இலக்கியத்தில் வருவதை போல கண்டேன் சீதையை அப்படின்னு சொல்லுகின்ற அந்த இலக்கிய தோரணையிலே ஆண்டவரை நான் கண்டேன், என்ன பாக்கியம், என்ன மகிழ்ச்சி. ஆகவே அத்தகைய ஒரு மகிழ்ச்சியை மரிய மகதலேனாள் வெளிப்படுத்துவார். ஆண்டவரை நான் கண்டேன், கண் குளிர கண்டேன். எந்த ஆண்டவரை சிலுவையில் அறையுண்டு நொறுக்கப்பட்டு ஏர் உழுவதை போல அவருடைய முகம், அவருடைய உடல் சிதைந்து போன நிலையிலே இருந்ததை பார்த்தேன். ஆனால் உயிர்த்த ஆண்டவரை அதே கண்களால் பார்த்தேன், மகிமையோடு பார்த்தேன், கண்டேன் என் கண்குளிர. அன்பரை தேடும் அன்பு. ஆகவே இந்த மரிய மகதலேனாள் விடியற் காலையில் வாசனை திரவியங்களோடு இயேசுவினுடைய உடலுக்கு இறுதி அஞ்சலி செலுத்த முடியாமல் அவசரம் அவசரமாக முடித்துவிட்டு வந்த அந்த கல்லறை சடங்கு ஞாயிற்றுக்கிழமை விடியற் காலையில் தொடங்க அவர்கள் சென்ற பொழுதுதான் காலியான கல்லறை, இயேசுவை காணவில்லை. இயேசுவை தோட்டக்காரர் என்று நினைத்து கொண்டு இயேசுவை எங்கே வைத்தீர்கள் என்று கேட்கும் பொழுது மரியே என்று சொன்ன பிறகு அவர் இயேசுவை இனம் கண்டுகொள்கிறார். கண்டேன் என் கண் குளிர. அன்பரை தேடும் அன்பு. Love speeds things up, leaps over obstacles and never fails. அன்பு காரியங்களை வேகமாக்குகிறது, தடைகளை தாண்டுகிறது, ஒருபோதும் தோல்வியுறுவதில்லை. அன்பினால் உந்தப்பட்டு நாம் வாழும் பொழுது அந்த அன்பு நம்மை இயக்குகிறது. லத்தீனில் அருமையாக இந்த வார்த்தைகள் காரித்தாஸ் உர்ஜெட் மே, Charity urges me. அன்பு என்னை உந்தித் தள்ளுகிறது. அன்பினுடைய பரிமாணங்கள் பல வகை நமக்கு தெரியும். இறைவனுக்கு காட்டுகின்ற அன்பு பக்தி, தாய் தந்தை காட்டுகின்ற அன்பு பாசம், அதே போன்று உடன் பிறந்தோருக்கு நேசம், காதல், இன்னும் பரிவு, பக்தி, பெரியவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஆசான்களுக்கும், இவ்வாறு பல வகையிலே நாம் அன்பு செய்யலாம். இவைகள் தூய்மையான உள்ளத்துடன் இருக்கும் பொழுது அவைகள் ஒருபோதும் தோல்வி இருவதில்லை. பெண் சாட்சி முதல் சாட்சி. யூதகுலத்திலே பெண்களுக்கு மதிப்பில்லை. பெண்களை ஒரு பொருட்டாக கூட கருதுவதில்லை. எண்ணிக்கையில் கூட அவர்கள் சேர்க்கப்படுவதில்லை. உதாரணம், 5000 பேருக்கு உணவளித்த பொழுது நற்செய்தியில் சொல்லப்படுகின்ற வசனம், 5000 பேர் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் நீங்களாக. பாருங்கள், அந்த கணக்கில் கூட அவர்கள் சேர்க்கப்படாத நிலை. ஆனால் இயேசுதான் இந்த பெண்ணியத்திற்கு ஒரு முதல் மரியாதையை கொடுத்தவர். தன்னுடைய சீடர்களிலே அநேக பெண்கள் இருந்தார்கள். அந்த பெண்கள்தான் இயேசுவினுடைய உயிர்த்த நாட்களிலே அப்போஸ்தலர்களுக்கும் மற்றவர்களுக்கும் தங்களுடைய பணத்தால், தங்களுடைய செல்வத்தால் உதவி செய்தார்கள். கல்வாரி காட்சியிலும் நாம் அதைத்தான் பார்க்கிறோம், பெண்கள் நிற்கின்றார்கள். ஆக இந்த பெண் சாட்சி முதல் சாட்சியாக கண்டேன் என் கண் குளிர என்பது சாட்சியம். One old lady, Una Vetera, may have more faith than a host of learned theologians. பல பெரும் இறையியல் வல்லுநர்களை விட ஒரு மூதாட்டி அதிக விசுவாசம் பெற்றிருப்பார். இதெல்லாம் கிராமப்புறத்திலே கண்கூடாக பார்க்கலாம். படிப்பறிவு இருக்காது, நாகரிகம் இருக்காது, அழகிய உடை இருக்காது. ஏதோ ஒரு உடையை அணிந்து கொண்டு அவருடைய விசுவாசம் இருக்கிறதே, ஆழமான விசுவாசம். வருகை பவனியில குருவானவர் திருப்பலி உடை அணிந்து வரும்பொழுது அந்த உடையை தொட்டு முத்தம் செய்வார்கள். இதோ இயேசுவினுடைய பிரசன்னம், இயேசுவினுடைய பிரதிநிதி குரு திருப்பலி ஒப்புக் கொடுக்க செல்கிறார், அவரை ஆடையை தொட்டால் குணம் பெறுவேன். அதே விசுவாசம். நமக்கு அப்படிப்பட்ட விசுவாசம் இருக்கிறதா? தாமஸ் அக்வினாஸ் கூறுகிறார், பெரிய இறையியல் வல்லுனர், இவர்களை விட அந்த மூதாட்டிக்கு இருக்கின்ற விசுவாசம் பெரிது.
இன்னும் அநேகர் நம்முடைய ஆராதனையிலே சாட்சியம் பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நற்கருணையை தொட்டு குணம் பெற்றவர்கள் ஏராளம். What I keep, I lose. What I give away is mine forever. நான் எதனை பத்திரப்படுத்துகிறேனோ இழக்கிறேன், எதை துறக்கிறேனோ அது என்றும் எனதாகிறது. அனுபவத்தில் என்னிடம் ஒரு The Life of Christ, Fulton Sheen பேராயர் கர்தினால் அவர்கள் எழுதிய ஒரு அருமையான புத்தகம், ஆங்கில புத்தகம். அது எனக்கு செமினரிலே முதலாவதாக முதல் முறை கிடைத்த பரிசில் ஒன்று. ஆகவே அந்த புத்தகத்தை பத்திரமாக நான் வைத்து அவ்வப்பொழுது படிப்பேன். ஒரு டாக்டர், ஒரு இந்து நண்பர் பேராலயத்தில் இருக்கும் பொழுது இந்த புத்தகத்தை சுட்டி காட்டி கேட்டார். அதை கொடுப்பதற்கு சற்று மனம் சங்கோஜப்பட்டது. அதோ என்னுடைய முதல் பரிசு பொருள் அல்லவா, அருமையான புத்தகம் அல்லவா. சரி, இந்த மனிதர் கேட்கிறார், ஒரு இந்து மனிதர் கேட்கிறார், தாராளமாக கொடுப்போம் என்று கொடுத்தேன். அடுத்த ஒரு வாரத்திலே இதே பேராயர் எழுதிய அதே புத்தகம் 2 புத்தகங்கள் என் கைக்கு வந்தன. எங்கெங்கிருந்தோ கொண்டாந்து கொடுத்தாங்க. ஆச்சரியமாக இருந்தது. ஒன்றை கொடுத்தேன், இரண்டை பெற்றேன். எதை இழக்கிறோமோ அதை பெறுவோம். கொடுத்து பாருங்கள், ஆண்டவர் 2 மடங்கு படி அளப்பார். அமுக்கி குலுக்கி சரிந்து விழும் அளவுக்கு படி அளப்பார் என்பது வேதவாக்குதானே. You don't possess that which you cannot let go of, it possesses you. எதை உதற முடியவில்லையோ அதை நீ பெற்றிருக்க முடியாது, அதுவே உன்னை பிடித்து கொண்டிருக்கும். இப்படித்தான் நாம் பல வகைகளிலே பாவத்திலே, பாவ பழக்கங்களிலே, அல்லது எதை வேண்டாத வெறுப்பாக நாம் செய்கிறோமோ, அல்லது ஒரு செய்து பார்க்கலாமே என்கின்ற வகையில் இந்த புகைப்பிடித்தல், மது குடித்தல் இவைகளெல்லாம் அரக்கனாக மாறுவதை நாம் பார்க்கிறோம், வாழ்வை அழிப்பதாக பார்க்கிறோம். இவ்வாறு பல பழக்கங்கள், வழக்கங்கள், நல்லதோ தீயதோ நம்முடைய உள்ளத்தை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கக்கூடும். நல்லவைகளாக இருந்தால் நல்லவைகளை நாம் பெற முடியும், தீயவைகளாக இருந்தால் அவைகளை உடைத்து வெளியேற்ற வேண்டும். அதைத்தான் தவக்காலத்தில் நொறுங்குண்ட உள்ளம், கல்லான இதயம் உடைக்கப்பட வேண்டும் என்று நாம் ஜெபித்தோம். வேற்றுருவில் வெற்றி மைந்தன். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய மனித அவதாரம் வேறு, உயிர்த்த கிறிஸ்து வேறு. இந்த பூத சரீரம் இல்லை. சுவற்றை பூட்டிய அறையில் உள்ளே செல்ல முடியும். ஆக வேற்றுருவில் வெற்றி மைந்தன். Seeds in the black earth can turn into such beautiful roses. What might the heart of man become in its long journey to the stars?
கரிசல் மண் அழகிய ரோஜாக்களாக மாற்ற முடியுமெனில் விண்மீனை நோக்கிச் செல்லும் நீண்ட பயணத்தில் மனித மனம் எவ்வளவு மாறலாம்? மண் செம்மண்ணாக இருக்கலாம், கரிசல் மண்ணாக இருக்கலாம். ஆனால் விளையும் பயிர் அதனுடைய தன்மைக்கு ஏற்றாற்போல் பலன் தருவதை போல அழகிய ரோஜா மலரோ அல்லது வேறு பலன் தரக்கூடிய பழங்களோ, ஆகவே இந்த மண்ணு கருப்பா இருக்குது, ஆகவே நான் கருப்பு மாம்பழம் கொடுப்பேன் அப்படின்னு எந்த மாமரமாவது சொல்லுமா? இல்லை. பழங்களிலே மலர்களிலே அவைகளெல்லாம் அவைகளுடைய தன்மைக்கேற்றாற்போல் பலன் தருகிறது. மண் எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். மண்ணிலிருந்து தண்ணியிலிருந்து தன்னுக்கு வேண்டியதை உறிஞ்சிக் கொண்டு அவைகள் பலன் தருவதை போல நான் என் வாழ்வில் இந்த விசுவாச ஊற்றை ஆண்டவர் தருகின்ற வாழ்வை ஏற்று பலன் தர வேண்டும். இத்தகைய பின்னணியில் ஜெபிப்போம், முழந்தாள் இருப்போம். Lord, accept us. May we hold fast to the life you have given us and come to the eternal gifts you promise. எங்களை ஏற்றருளும் ஆண்டவரே, நீர் அளித்த நல்வாழ்வை பற்றிக் கொள்ளவும் வாக்களித்த நிலைவாழ்வை அடையவும் வரமருளும். உயிர்த்த ஆண்டவராக இருந்து எம்மை உந்தித் தள்ளி இந்த விசுவாச வாழ்க்கையில நாங்கள் என்றும் மிளிரவும் உயிர் துடிப்புடன் அதை வாழ்ந்து காட்டவும் சான்று பகரவும் செய்தருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென்.
Let us pray. Hear us, Almighty God, and as you have bestowed on your family the perfect grace of baptism, so prepare their hearts for the reward of eternal happiness. We ask this through Christ our Lord.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, மரியாயின் மாசற்ற திரு இருதயமே, புனித சூசையப்பரே, எங்கள் பெயர் கொண்ட சகல புனிதர்களே,
என்னில் சிநேகமாயிரும். என்னில் இரட்சணியமாயிரும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.
இயேசு மரி சூசை,
எங்களை இரட்சியும்.
எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. தந்தை மகன் தூயாவின் பேராலே இயேசுக்கே புகழ்.
ஆமென். மரியே வாழ்க.
Good morning and God bless all of you.
Good morning, Father. Hallelujah, hallelujah.